மற்றவங்கெல்லாம் கூட என்னடா ஒரு லேடி ஆட்டோ ஓட்டுதேன்னு சொல்லி ரொம்ப கேவலமாக தான் இது பண்ணாங்க. அதாவது லேடிஸ் ஆட்டோ ஓட்டக்கூடாது இப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து, அதாவது இருபத்தஞ்சி வருஷமா ஓட்டியாச்சு, ஏன் இனிமே விடணும், இது ஒன்றும் கஷ்டம். ஏதாவது ஃபங்க்ஷன் டைம் இருந்தால் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். நம்மளால என்ன ஒரு பத்து பிள்ளைங்களை உருவாக்கணும் அவங்க.
வாழ்த்துக்கள். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள்மா. என் பேர் சசிகலா. நான் தஞ்சை பெரிய கோயிலில் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், என்ன படிச்சிருக்கீங்க? எத்தனை வருஷமா இந்த ஆட்டோ ஓட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் டென்த்து படிச்சிருக்கேம்மா. இருபத்தி அஞ்சு வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன்.
முதன் முதல்ல நம்ம ஆட்டோ ஓட்டலாம் அப்படின்னு இந்த ஒரு வேலையை நீங்க ஏமா தேர்வு செஞ்சீங்க? ஏன்னா நிறைய சுய தொழில் இருக்குல்ல பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்க ஆட்டோ ஓட்டுறதை எப்படி தேர்வு செஞ்சீங்க?
ஆமாம், ஆட்டோ ஓட்டணுங்கிறது என்னோட எய்ம் கிடையாது. ஆட்டோ வந்து லோனில் எங்கள் ஹஸ்பண்டுக்காக எடுத்தது. சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்களால ஓட்ட முடியல. வெளியில கொடுத்தாலும் நிறைய ப்ராப்ளம் ப்ராப்ளங்களை சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நானே எடுத்து ஓட்டலான்ற முடிவில் எடுத்து நான் ஓட்டினது தான்.
ஓகே மேம், ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஆட்டோ ஓட்டுவீங்க?
டைமிங் டைமிங்னு கிடையாது. இப்போ காலையில் சமையல்லாம் முடிச்சுட்டு ஆட்டோ எடுத்தோம்னா நைட்டு ஒரு ஒன்பது கோயில் சாத்துற வரைக்கும் ஓட்டுவோம். இப்போ இடையில திடீர்னு ஒரு ஏரியாவில் உடம்பு சரியில்லை, எங்கேயும் ஹாஸ்பிட்டலுக்கு தெரிஞ்சவங்க கூப்பிட்டாங்கன்னா எனி டைம் போவோம்.
ஓகே மேம், எவ்வளவு தூரம் வரையும் ஆட்டோ ஓட்டிட்டு போயிருக்கீங்க?
ம்
இது வரையும் லாங்ல எவ்வளவு தூரம் வரையும் போயிருக்கீங்க?
லாங்னா திருச்சி, கும்பகோணம், ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரம் போவோம்மா.
ஓகே, ஒரு நாளைக்கு ஆட்டோ ஓட்டுறதுனால எவ்வளவு கிடைக்குது உங்களுக்கு?
அதாவது முகூர்த்த டைம் ஏதாவது ஃபங்க்ஷன் டைம் இருந்தால் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். குறைஞ்சது ஒரு ஐநூறு ரூபாயாச்சும் ஓட்டிடலாம் ஒரு நாளைக்கு.
இப்போ ஒரு பெண்ணா இருந்துட்டு நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க இல்லையா? சோ அப்போ வந்து பயணிகளுடைய பார்வை எப்படி இருக்கு?
ஆமாம்
ஏன்னா ஒரு உமனா இருக்காங்க, இவங்க ஆட்டோல ஏறலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள்லாம் இருக்கும். சோ எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாம். அதாவது லேடிஸ் ஆட்டோங்கிறது எல்லாரும் விரும்பி வந்து எடுக்கிறாங்க. இந்த நமக்கு லேடி ஆட்டோவில் போனால் பாதுகாப்பு அப்படிங்கிறனால தொடர்ந்து அதை எங்களை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு மொபைலில் கூப்பிட்டு சவாரிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே மேம், இப்போ நீங்க ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு தொழிலை நீங்க தேர்வு செஞ்சுட்டீங்க. சோ தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டார்டிங்ல உங்களுடைய குடும்ப ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு?
ம்
இப்போ எப்படி இருக்கு?
ஃபுல் சப்போர்ட் எங்கள் அப்பா தான். மற்றவங்கெல்லாம் கூட என்னடா ஒரு லேடி ஆட்டோ ஓட்டுதேன்னு சொல்லி ரொம்ப கேவலமாக தான் இது பண்ணாங்க. எங்கள் அப்பா அதையெல்லாம் நினைக்கக்கூடாது, உங்களுடைய உன்கிட்ட இரு உன்னுடைய சம்பாத்தியத்தில் நீ பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கொடுத்த ஊக்கம் தான் இன்னைக்கு இந்த லெவலில் நான் வந்திருக்கேன்.
அஹ் இப்போ ஒரு உமன் அப்படிங்கிற அடிப்படையில நீங்க ஒரு பெண்ணை ஆட்டோ ஓட்டும் போது என்னென்ன சவால்களை சந்திச்சிருக்கீங்க? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
அப்ப அதுதான் பெரிய ஆட்டோ ஓட்டுறதுலயே பெரிய சிக்கல் அதுதான். நிறைய சந்திச்சிருக்கோம். சந்திச்சு எல்லாத்தையும் சாதனை படைச்சிருக்கோம். இன்னமும் தொடர்ந்து சிக்கல்கள் இருக்கு. வின் பண்ணி வருவோம்.
என்னென்ன சவால்கள் சந்திச்சிருப்பீங்க? அது சொல்லுங்க.
எல்லாம் ஆட்டோ டிரைவர்ஸுங்களோட ச ப்ராப்ளம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதாவது லேடிஸ் ஆட்டோ ஓட்டக்கூடாது இப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அதிகமா இது பண்றாங்க. ஆனா நாங்க விடுற மாதிரி இல்லை. லேடிஸ் எப்படியும் அந்த இடத்துல ஓட்டியே தீரணும். பெரிய கோயில்ல இதுலயே பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் நின்று ஓட்டிட்டு இருக்கோம், வின் பண்ணுவோம்.
Okay ma'am. இப்போ ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு மத்தியில இருக்க பிரச்சனைய சொன்னீங்க.
ஆஹ்
ஆனா பயணிகள் அ, ஏறுவாங்க இல்லையா? சோ அப்படி ஏதாவது சவால்கள் உங்களுக்கு இருக்கா?
ஆமா. பயணிகள் வந்து நாங்க பத்து பேர் லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நின்னாலும் லேடிஸ் ஆட்டோவை ரொம்ப விரும்பி வந்து எடுத்துட்டு போவாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம்.
இப்ப இருபத்தஞ்சு வருஷமா நீங்க ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க. சோ இந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய வேலையில நீங்க கத்துக்கிட்ட விஷயம்னு எதை சொல்லுவீங்கம்மா?
ஆமாம்மா. ஆ ப்ளஸ் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். நானே பிள்ளைங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு லேடிஸ் முப்பது லேடிஸுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்துல அவங்களுடைய சுய சம்பாத்தியத்துல ஃபேமிலி ரன் ரன் பண்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அது ப்ளஸ்ஸு. மைனஸ் வந்து நம்மளையே வந்து அவங்க எதுக்குறாங்க அப்படிங்கும்போது தான் அது ரொம்ப கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டானா, யாரா இருந்தாலும் ஒரு நாலு ஸ்டெப் தள்ளி நிக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
Okay ma'am. இதுவரையும் ஆட்டோ ஓட்டுறதுக்கு நிறைய பேர் நிறைய மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
ஃபேமிலிலயுமே எதிர்ப்புகள்லாம் இருந்திருக்கும்.
ஆ
ஆனா ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரையும் உங்களுக்கு உறுதுணையா சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நபர்னு யாரை சொல்லுவீங்க?
சப்போர்ட்டா இருக்கிறது எங்க ஃபேமிலி. ரெண்டாவது வந்து நமக்கு ஆரம்பத்துல வண்டி கத்து கொடுத்தவங்க, என்னால ஃபேமிலி ரன் பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு யூனியன், நாங்க தமிழ்நாடு ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்துல இருக்கோம். அந்த சங்கத்தினுடைய ஃபுல் சப்போர்ட்டு தான் இன்ன வரைக்கும் எங்களை வந்து பாதுகாத்து வந்து நல்லபடியா வழி நடத்தும்.
Okay ma'am.
ம்.
இப்ப நிறைய சவால்களை சந்திச்சு தான் இந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய பணியை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ம்.
இதுக்கெல்லாம் மத்தியில ரொம்ப பெருமையா நினைச்ச தருணம்னா எதை சொல்லுவீங்க?
பெருமையா நினைச்சு தரேன்னா, கோயில் வெளியில நாங்க ஆட்டோ ஓட்டுறதுனால ஒவ்வொரு ஃபேமிலி வருவாங்க. வரவங்க வந்து அவங்க அவங்க ஃபேமிலியோட வருவாங்க. வந்தவங்கெல்லாம் வந்து ஆஹ் அவங்க ஒய்ஃபையோ அவங்க பொண்ணையோ அவங்கெல்லாம் அவங்கள்ட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, லைஃப்ல இவங்கள மாதிரி இருக்கணும் நீங்க, லேடிஸ் எவ்வளவு தைரியமா இருக்காங்க பாருங்க, தன்னம்பிக்கையோட இருந்து சுய சுயமா சம்பாரிச்சு த- சொந்த கால்ல நிக்கிறாங்க, அது மாதிரி நீங்க யாரையும் சார்ந்து இருக்காம இவங்கள மாதிரி இருக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. அது ஒரு பெருமையா நினைச்சுக்கிறோம்.
Super ma'am. So இதே போல ஆட்டோ ஓட்டக்கூடிய தருணங்கள்ல உங்களால மறக்க முடியாத விஷயங்கள் ஏதாவது இருக்கா? அதை பத்தி பகிர்ந்துக்கோங்க.
நாங்க நான் ஒரு ஆளா நின்னு ஓட்டிட்டு இருந்தேன். இப்ப வந்து என்னால இன்னைக்கு பெரிய கோயில்ல ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் லேடிஸ் ஓட்டுறாங்கங்கிறது என்னோட மறக்க முடியாத நிகழ்ச்சி. நாங்க ஒரு ஃபேமிலியா இருந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாம் சேர்ந்து நின்று போய் கேட்கறது வர்றது, அது ஒரு அது ஒரு ஃபேமிலியா இருக்கிறது எனக்கு மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியா இருக்கு.
Okay ma'am. நீங்க இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்ட கத்துக்கிட்டீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கத்துக்கும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, அந்த அனுபவங்களை ஷேர் பண்ணுங்க.
ம். ரொம்ப பயமா தான் இருந்துச்சு.
பயந்துகிட்டே இருந்தோம்னா சரியா வராது. பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள வந்து கரை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையினால இப்ப ஒரு தைரியமா இருந்து ஆஹ் வண்டி ஓட்டி பிள்ளைங்களை படிக்க வச்சு இன்னைக்கு வந்து பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களும் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த இந்த கிரவுண்ட்ல தான் நான் வண்டி ஓட்ட கத்துக்கிட்டேன்.
ஓகே. இப்போ பிள்ளைங்க ரெண்டு பேரும் படிச்சு வேலைக்கு போறாங்க.
போறாங்க.
அஹ் இப்போ வந்து ஆட்டோ ஓட்டுறதை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு இல்லாம இன்னும் தொடர்ந்து ஓட்டிட்டு இருக்கீங்கல்ல, ஏன் அப்படி ஓட்டிட்டு இருக்கீங்க?
ஆமா. அதாவது இருபத்தஞ்சு வருஷமா ஓட்டியாச்சு. ஏன் இனிமே விடணும்? இது ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. இது நம்மளை நம்பி இன்னும் நம்மளால இன்னும் ஒரு பத்து பிள்ளைங்களை உருவாக்கணும், அவங்க ஃபேமிலி இன்னைக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கறனால இன்னைக்கு சரி இதை இதை வச்சு அதனால விடுறதுக்கு மனசு இல்லை. அதனால வந்து தொடர்ந்து ஓட்டிடுச்சு.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய இந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய பயணம் பத்தி எங்க கூட ஷேர் பண்ணீங்க.
ம்.
இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க சொல்ல நினைக்கிற ஆலோசனை தகவல் என்னவா இருக்கும் மேம்?
ம். அது மகளிர் வந்து இப்ப சட்டம் ஒழுங்கு நினைக்கிற போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால மகளிர் வந்து ரொம்ப ஒரு தைரியமா இருக்கணும். என் நம்மளால எதையும் பா- சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியமா இருக்கணும். ஒரு தற்காப்பு கலை கூட நம்ம கத்துக்கலாம், அதனால ஒண்ணும் இல்லை. தற்காப்பு கலை கத்துக்கணும். ஆஹ் மகளிர் தைரியமா வெளியில வரணும், சுயமா சம்பாதிக்கணும், யாரோட தயவும் இல்லாம பொழைக்கணும்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நானே வெளியில வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன். ஆனா இப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் பார்க்கும்போது அது ஒவ்வொரு பிரச்சனையும் போய் பக்கத்துல நின்று சால்வ் பண்ணி எடுக்கும்போது பரவாயில்ல, நம்ம எல்லா எல்லாரையும் எல்லாத்தையும் தாண்டி நிக்க முடியுன்ற ஒரு தைரியம் நமக்குள்ள இருக்கு, லேடிஸ்குள்ள இருக்கு. நீங்களும் வெளியில வாங்க, வந்து ஆஹ் த- சொந்த காலில் நில்லுங்க. ஆட்டோன்னு இல்லை, எவ்வளோ துறை இருக்கு. இப்ப லேடிஸ் எல்லாம் பார்த்தா ட்ரெயின் ஓடுறது, ஃப்ளைட் ஓடுறது எவ்வளவோ ஆஹ் ஒரு முன்னேற்றமா இருக்கு. அதே மாதிரி நீங்களும் வின் பண்ணி வரணுங்கிறது இது மூலியமா கேட்டுக்கிறேன்.